திருமூர்த்தி மலை இதனுடைய வரலாறு முன்மூர்த்தியான பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகியோரை குறிக்கும் ஒரு புனிதமான இடம் குடைவரை கோயில் அமைந்திருக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த இடம் இக்கோயில் அமன லிங்கேஸ்வரர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது இந்த மழை ஆனைமலை தொடர்ச்சியில் அமைந்திருக்கிறது மேலும் இங்கிருந்து பஞ்சலிங்க அருவி போன்ற இயற்கை அழகை காணலாம் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்று அண்ணிப்பான் வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க பிறப்பருக்கும் பிஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்குச் சேல் பூங்கழல்கள் வெள்கரவிவார் உள்மகிழும் கோங்கள் வெல்கிறுவிவார் ஓங்குவிக்கும் சீரோங் கழல் வெளடி போற்றி எந்த அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துரை நம் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தைவினை யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதக்கெட்டாயெழில்களிறி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எ எ நின் நின்பெரும் சீல்லாவினையேன் புகழுமாறும் வரியேன் புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகி பல்விறகமாகி பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய்பேயாய் கணங்களாய் முனிவராய் தேவராய் செல்லா நின்றர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்துளைத்தே எம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வேடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டு அகன்ற நுண்ணியனே வொய் நாம் விமல பொய்யாயினையெல்லாம் போயகல வந்ததுள்ளி மெய்ஞானமாயி மிளிர்கின்ற மெய்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்